எங்க அத்தை ஹாய் சொல்லிருங்க அத்தை.
ஹாய்.
எங்க மாமி
ஹாய்.
கீதா ஹாய்.
ஹாய். பாப்புக்குட்டி சொல்லு. ஹாய்.
ஹாய் நேர்களே.
ஹாய்.
வணக்கம் நேர்களே, Little Singers சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எங்க அப்பாவோட குலதெய்வம் கோயில் பிராமணக்குறிச்சி, பரமக்குடி அப்படின்ற ஊர்ல பிராமணக்குறிச்சி அப்படின்ற கிராமத்துல வந்து அங்க இருக்கு. நாங்க இடையில வந்து நரிக்குடின்ற ஊர்ல வந்து நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நேர்களே. ஆமா, தோசை இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஹோட்டல்லாம் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சுட்டு வந்து இடையில நின்று சாப்பிட்றதுல ஒரு தனி சுகம் இருக்கு நேர்களே. இது உங்களுக்கும் தெரியும். உங்க நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. எங்க கீதா சாப்பிட்றாங்க. கீதா
போதும் நேர்களே.
கீதா என்ன செய்யறீங்க கீதா? கீதா ஒரு ஹாய் சொல்லிருங்க கீதா மக்களுக்கு.
என் பிள்ளைக்கு நான் ஊட்டிக்கிட்டு இருக்கேன் நேர்களே.
மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க முத. நீங்க பஞ்சுவாலிட்டியா இருங்க.
சும்மாவே இருக்கு.
லட்சிதா என்ன பார்த்துட்டு இருக்க? எங்க போறீங்க?
அதான் அம்மாச்சியோட குலதெய்வம் கோயிலுக்கு போறோம்.
ஆ, அம்மாச்சியோட குலதெய்வம் இல்ல, தாத்தாவோட குலதெய்வம்.
அப்படியா?
ஆ, எந்த ஊர்ல இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதே.
தெரியாதா?
ஆனா ஒண்ணு சொன்னாங்க, காட்டுக்குள்ள இருக்கணும்.
காட்டுக்குள்ளதான் இருக்கு. ஆனா அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. பரமக்குடியில பிராமணக்குறிச்சி அப்படின்ற ஊர்ல வந்து தடிவுடையார் அப்படின்ற சாமியை தான் நம்ம கும்பிட போறோம்.
ம்
ம், எப்ப கும்பிடுவோம் தெரியுமா? வருஷத்துக்கு ஒரு நாள் வைகாசி பௌர்ணமி அப்ப கும்பிடுவோம்.
எப்ப? ம்
சரியா? ம், இப்ப இங்க எதுக்கு நிக்கிறீங்க?
அதான் சாப்பிடுறதுக்கு.
ம், நேர்களே சாப்பாடு நடந்துகிட்டு இருக்கு நேர்களே.
ஓ
என்ன சாப்பிடுறாங்க?
ம்
மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க எல்லாரும்.
இந்த இருக்குது சொல்லுங்க சீனி.
இங்க பாருங்க நேர்களே,
இந்த இருக்குது.
ஏன் தோசை
தம்பி வா சாப்பிடு. இந்த இருக்குது.
இதுல பிளைன் தோசை, இதுல பொடி தோசை,
சாம்பார் சட்னி.
சாம்பார், சட்னி ரகரகமா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நேர்களே.
ஆமா.
இது எனக்கு வெறும் தோசை.
இங்கிட்டு எனது சகோதரர் சாப்பிடுறார். பக்கத்துல என் டார்லிங் நிக்குது. ஹாய் சொல்லுங்க டார்லிங். ஹாய் நேர்களே சொல்லு. ம், என்ன சாப்பிடுற லட்சிதா?
தோசை.
நேர்களுக்கு வேணுமான்னு கேட்க மாட்டியா?
உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு கமெண்ட் இந்த இடத்துல வித்துக்கிட்டு இருக்காங்க.
தோசை போய் வாங்கிக்கோங்க.
நேர்களை வாங்கி வித்துக்கிட்டு இருக்காங்களா? சரி நேர்களே, இங்க சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். போயிட்டு அந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படின்றத வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன் நேர்களே. பாய். பிராமணக்குறிச்சி வந்துருச்சு நேர்களே.
ஊர் நல்ல
கீதா, கையில என்ன வச்சிருக்கீங்க?
ஹாய். தீப்பெட்டி அவர்
எதுக்கு
பொங்க பானை எதுக்கு?
பொங்கல் வைக்க போறீங்களா? நீங்க பொங்கல் வச்சு நாங்க எல்லாம் சாப்பிடவா?
இல்ல, நான் இல்ல, எங்க அத்தை வைக்க மாட்டாங்க. நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
சத்தமா பேசு கீதா. ஹெல்ப் பண்ண போறீங்க அப்ப?
ஆமா, ஹெல்ப் பண்ண போறேன்.
சரி. ம் பாருங்க, வெறும் காடு, வெறும் காடு, காட்டுக்குள்ள ஒரே ஒரு கோயில்.
நீங்களும் வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க. தம்பிக்குட்டி வாடா. ஏ அது